முன்னாடி ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு போவோம்.
ரோசி அக்கா தண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்ப பைப்ல தண்ணி வருது போல. அக்கா பைப்ல நிறைய தண்ணி வருதா அக்கா? இல்லாட்டி நூலு போல தான் வருதா?
இல்ல மாலா, கொஞ்சம் நிறைய தண்ணி வருது பாரு. எல்லாரும் கூட்டம் கூட முன்னாடி போய் எடு.
ரோசி அக்கா உங்களை பார்க்க வரேன்னு தான் நினைச்சேன் அக்கா.
எதுக்கு மாலா?
அக்கா கிட்ட வாங்க அக்கா, சத்தமா பேச முடியாது.
என்ன மாலா?
அக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாக்கா? இந்த சுபத்ரா அக்காவுக்கு பையன் ராகுல் இருக்கான் இல்ல அக்கா, அவன் வந்து நீ சிவகாமிய வீட்டுக்கு முன்னாடி வந்து பைக்ல சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான் அக்கா. அதுல கொஞ்ச நேரம் நின்று ஹார்ன் அடிக்கான் அக்கா. எதுக்குனே எனக்கு தெரிய மாட்டேங்குது அக்கா.
அப்படியா? அதுதான் பாரு, சுபதரா அக்காவுக்கு பையனுக்கு நிறைய பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பையன் ஒண்ணுக்கு சம்மதிக்க மாட்டேங்க பாரு. நிறைய படிச்ச படிச்ச பிள்ளைகளா பார்க்கறான், இருந்தாலும் இந்த பையன் ஒண்ணுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
அப்படியாக்கா? அப்ப நான் நினைக்கேன் அந்த பொண்ணுக்கு நிறைய பார்க்க தான் செய்தாங்க அக்கா, ஒண்ணுக்கு அதுவும் ஒத்துக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க, இதுக்கு ஒத்துக்குதோ ஒத்துக்கல யாரு கண்டாக்கா?
மாலா, என்னதான் இருந்தாலும் விஷயம் வெளியில வரதானே செய்யும். இப்ப வராம இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிஞ்சு வெளில வரதானே செய்யும். அவ ஒத்துக்கிறாளா ஒத்துக்கலையான்னு.
சரி அக்கா, நான் உங்களை அப்புறம் வந்து பாக்குறேன் அக்கா. போய் தண்ணி எடுத்துட்டு வர ஆட்கள் வரக்கு முன்னாடி.
எல்லா வீட்டுல உள்ள கதையும் இவகிட்ட போய் கேட்டா போதும், எல்லாம் கிளியரா புட்டு புட்டுன்னு வச்சிருவான்.
எப்படி இன்னைக்கு சிவகாமிய வீட்டில் உள்ள கதையை அறியது? மைனி வீடா பெருக்கிட்டு இருக்கீங்க, நான் பெருக்கட்டா மைனி? வேண்டாம் மைனி, இவ்வளோ இடம் தான், நான் ஏற்கனவே பெருக்கிட்டேன் மைனி. இருந்தாலும் கொஞ்சம் தூள் இருந்தா அதையும் பெருக்கி போடியே. இப்ப நாலு மணிக்கு வந்துருவாங்க இல்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து.
எத்தனை பேர் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்க? ஒரு ஆறு ஏழு பேர் வருவாங்களா? வரவங்களுக்கு எல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா? காஃபி எல்லாம் போட்டு வச்சிட்டீங்களா மைனி?
இல்ல மைனி, நான் இன்னும் காஃபி போடல. நாலு மணி தானே வருவாங்க, இப்பவே போட்டு வச்ச ஆறு இல்ல பால் வாங்கி வச்சிருக்கேன், அந்த நேரம் போட்டா போதும். பொண்ணுங்க அவளா? அவ ரூம்ல இருக்கா, போங்க. அங்கதான் சிட்டுவும் வசந்தராவும் இருக்கிறாங்க, அவளுக்கு சாரி கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி அப்பா, நாங்க ஒண்ணு ரோசாவை போய் பார்த்துட்டு வாரோம். போங்க போங்க, உள்ளதான் இருக்கா.
வண்டி சவுண்டு கேட்குது. மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க இப்போவே வந்துட்டாங்களா? நாலு மணிக்குள்ள வருவேன்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம்.
ரோசா, நீ சாரியில எவ்வளோ அழகா இருக்கே தெரியுமா?
ஏய் கொஞ்சமாவது சிரிடி, முகத்தை இப்படி வச்சு நிற்காத உம்முன்னு பார்த்தோன்னே தெரியும் எல்லாருக்கும். கொஞ்சமா சிரி. தெரிஞ்சுட்டு போகட்டாக்கா, தெரிஞ்சல்லாத இந்த கல்யாணம் வேண்டான்னு அவங்களே சொல்லட்டும். ரோசா செல்லமே அழகா இருக்க, அத்தை ஒருக்கா பாரு, பார்த்து சிரி. மக்களே ரோசா அழாத மக்களே, பொண்ணா பிறந்தா எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதான் ஒரு நாள். நீ அழாத மக்களே. இல்லத்த, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாத்த, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலத்த.
ஏ ரோசா, உனக்கு பிடிக்கலன்னா விடு. இன்னும் ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு போறாங்க, அவ்வளோதான். அதுக்கு வேண்டி நீ இது பண்ணிட்டு இருக்க. பார்த்துட்டு போகணும், பிடிக்கணும், அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் இருக்கு, எவ்வளோ இது இருக்கு. இப்போவே நீ பிடிக்கலன்னு சொல்ற. முதல்ல வந்து பார்த்துட்டு போகட்டு. உனக்கு வேண்டாம்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
மக்களே நீ முதல்ல கண்ணீரதோட அழாத, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க மக்களே, அழாத சரியா? அதை பார்த்துட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சுமதி அக்கா, ஏன்க்கா இந்த பிள்ளை இப்படி சொல்லுது, அழுதுட்டே இருக்கு? ஒன்றும் அதுக்கு வேற யாரையும் பிடிச்சிருந்தா அதை சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ அழுதுட்டு இருக்கு? ஒன்றும் சொல்லாம அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கு. இல்லடி, அதுக்கு அண்ணனாரை கண்டு நல்ல பயமா இருக்கு. பாரு, என்னதான் இருந்தாலும் அண்ணனாட்ட சொன்னாலும் அங்கே உள்ள சுபத்ரா ஒத்துப்பாளா? அவ ஒத்துக்கவே மாட்டா. அவ பணம் பணம்னு செத்துட்டு இருக்கா. மக்களே, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வந்துட்டாங்க, வெளில நிற்கிறாங்க, வாங்க எல்லாரும் வெளில போய் கூட்டிட்டு வருவோம்.
அத்தை இப்பவே வந்துட்டாங்க, மணி நாலு ஆகல.
ஆமா பாரு, நாலு மணிக்கு தான் வருவேன்னு சொன்னாங்க, அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வாங்க, வந்தவங்களை வெளியில விடணும், போய் கூட்டிட்டு வருவோம். ஏய் நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் மாலை கண்ணீரை விட்டுட்டே இருக்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன். போனா போட்டு போனா போட்டுன்னு இருந்தா அழுதுட்டே இருக்க, உன்னை கடிச்சா தின்ன போறாங்க, வந்து பார்த்துட்டு தானே போக போறாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரும்போது ஒழுங்கா வந்து சிரிச்சிட்டு வந்து நில்ல, அங்கேயும் வந்து அழுதுட்டே நின்னா அதுக்கப்புறம் எனக்கு சுயரூபத்தை நீ பாப்ப.
அத்தை அவகிட்ட கோவப்படாதீங்க அத்தை, அவ ஏதோ டென்ஷன்ல இருக்கா. நீங்க டென்ஷனாக போங்க.
சிட்டு, நீ அவ கூடயே இரு சிட்டு.
சரி அக்கா. ரோசா அழாத, நானே உன்னை அடிச்சிருவேன். ஒழுங்கு மரியாதை கண்ணீரை தொட.
அண்ணி, எனக்கு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அண்ணி, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா அண்ணி?
ரோசா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம். முதல்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு போட்டு அதுக்கப்புறம் சொல்லு என்னன்னு பார்த்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
யாருமே என்ன புரிஞ்சுக்கல, நீங்களும் புரிஞ்சுக்கல. உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வாரேன்னு கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நீ அழாதன்னு நான் சொல்றேன். நான் ஹெல்ப் பண்ணேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்க? சும்மா சும்மா அழாதா.
அம்மா, தயவு செய்து பொண்ணுக்கு வீட்டுல வந்து அது போடணும் இது போடணும் தயவு செய்து கேட்டுறாதீங்க.
ஏன்டா கேட்க கூடாது? அவங்க போட வேண்டிய கடமை இல்ல, அது போட்டுதானே தீரணும். அதுக்கப்புறம் ஏன் கேட்க கூடாது?
இம்மா, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்மா, அந்த பொண்ணு மட்டும் போதும். எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அழகா இருக்கு. பாத்தீங்களா, அதை பார்க்கும்போது என்ன ஒரு லட்சணமா இருக்கு, மகாலட்சுமி போல இருக்கியா. எனக்கு அவ மட்டும் போதும். அதுக்கு நகை போடுங்க அது போடுங்கன்னு எதுவுமே கேட்காதீங்க.
நான் ஒன்னும் கேட்க மாட்டேன்டா. ஊர் உலகத்துல கேட்பாங்க இல்ல, மருமகன் என்ன போட்டுட்டாரா எடுக்கிறான்னு எவ்வளவு தாராங்கன்னு. அந்த ஒரு இதுக்கு தான் கேட்கலான்னு பார்த்தேன். சரி நீயே வேண்டான்னு சொல்லிட்ட, இதுக்கு மேல நான் எங்க கேட்க போறேன்?
சரி, இனியாவது கீழே இறங்குவோமா? வந்து நிறைய நேரம் இருக்க வண்டியிலேயே. எல்லாரும் அங்க வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க இறங்குவோம். அம்மா வாயை துறக்காம இருந்தாலே நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆமா நல்லா இருக்கேன். கொஞ்ச நேரமே வந்துட்டான். என்ன மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள வராம அங்கேயே நிக்கிறாங்க? இப்பவே மாப்பிள்ளைக்கு வெக்கம் வந்துட்டான்.
வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? வாங்க உள்ள போவோம்.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேன்.
கோகுல் வா உள்ள, அங்கே நின்னு
அத்தை.
அக்கா, அண்ணி எங்க இருக்கிறாங்க?
ஆ அண்ணியா? ஆ ரூம்ல இருக்கா, போய் பாரு.
ஏ நந்தினி, வெயிட் பண்ணு, வருவாங்க எல்லாம், அப்புறம் பாத்துக்கலாம். போய் பாக்கட்டு, அவளுக்கு அண்ணிய வர போறவா தானே, அதனால போய் பாக்கட்டு.
ஏ அண்ணா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் எந்த பக்கமா பார்த்துட்டு இருக்காங்க, நீ ரூமே பார்த்துட்டு இருக்க. வருவாங்க.
பாடி பாடி பேசாம.
பொண்ணு ரெடியா இருக்கா? வர சொல்றீங்களா? அவன் எப்போ பொண்ணை பார்க்கலான்னு பார்த்துட்டே இருக்கான். ரெடி ஆயிட்டாலும் பார்த்து நான் போய் வர சொல்றேன். எதுக்கு நின்னுட்டே இருக்கீங்க? நீங்களும் உட்காருங்க. மைனி, காஃபி எல்லாம் ரெடியா இருக்கு, ரோசாவிட்ட கொடுத்து விட்றவா? கொடுத்து விடுங்க.
ரோசா ரோசா, மாப்பிள்ளைக்கு தங்கச்சி உன்னதான் பார்க்க வாரா, அண்ணிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்தா. நீ அவ பேசினா இதா பேசிரு சரியா? எதுவும் அழுதுடாத, பேசாம நின்றாத என்ன ரோசா?
அப்படியே சிட்டு இங்கே வருது.
ஆமாக்கா.
அண்ணி எப்படி இருக்கீங்க? அழகா இருக்கீங்க அண்ணி. ம் நல்லா இருக்கேன். அண்ணன் உங்களுக்கு வேண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், எப்ப நீங்க வெளில வருவீங்கன்னு டோரே பார்த்துட்டு இருக்கான். அண்ணி எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், அண்ணனுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணி.
ம்.
என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாம இவன் என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கான். ரோசாவை கூட்டிட்டு வாமா, எல்லாரும் வெயிட் பண்றாங்க வெளியில.